Hats and Curd.
வணக்கம், நலம்தானே? மகாபாரத கதையோடு திரும்பவும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பாட்டு போட்டிகள்லாம் நடக்குதுல்ல தொலைக்காட்சியில், மற்ற இடங்களில். இந்த பாட்டு போட்டிகளில் நம்ம எல்லாருமே ஒன்று பார்த்துருப்போம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது அப்படின்ற அந்த கர்ணன் படத்தில் வர பாடல், அதை யார் பாடினாலும் சரி, அதை ஒரிஜினலாக பாடின சீர்காழி ஐயாவினுடைய குரலை கேட்டாலும் சரி, அதை இப்போ அந்த நிகழ்ச்சிகளில் பாடுறது, சின்ன குழந்தையிலேருந்து அந்த பாட்டை பாடுது, பெரியவங்கள்லாம் பாடுறாங்க. இந்த பாட்டை எப்போது பாடப்பட்டாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. அதை கேட்கிறவர்கள் அந்த ஜட்ஜஸாக இருக்கலாம், அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த பாடல் பாட ஆரம்பிக்கப்பட்ட சில நொடிகளுக்குள் அப்படியே கண்ணீர் சிந்திருவாங்க. அந்த பாட்டில் ஏதோ ஒன்று இருக்குது. அந்த பாடலை பாடிய சீர்காழி அவர்களினுடைய குரலா, அந்த காட்சியிலே நடித்த நடிகர் திலகம் அவர்களினுடைய நடிப்பு ஞாபகத்துக்கு வருதா, இல்லை அந்த ராகத்தில் சாரங்கி இசையோடு வருகிற அந்த ராகம் நம்ம ஏதோ செய்யுதா, வரிகளை எழுதிய கண்ணதாசனுடைய வரிகளின் மகத்துவமாக தெரியாது. ஆனால் அந்த பாட்டு என்னவோ செய்யறதுக்கு இது எல்லாத்தையும் விட இன்னொரு காரணம் இருக்குது. கர்ணனுடைய ஞாபகம் எல்லாருக்கும் வருது. அந்த படத்தை பார்த்தே இராத பிள்ளைங்க கூட அந்த பாட்டை கேட்டால் அழறாங்க. என்ன காரணம்னா, கர்ணன் வஞ்சிக்கப்பட்டதும் வாழ்க்கை அவனுக்கு கொடுத்த அந்த பரிசுகளும் நம்முடைய மனசுக்குள்ளே உறங்கி கிடக்கிற ஏதேதோ எண்ணங்களை வெளியில கொண்டு வருது. நமக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கள், நம்ம முதுகுல குத்தினவங்க, யாருமே இல்லாம தன்னந்தனியாக நாம் தவித்து விடப்பட்டு நின்ற சில தருணங்கள், இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அதுதான் அந்த பாடலை கேட்ட உடனேயே நம்ம வந்து ரொம்ப தனியானவர்களாக மாற்றி விடுகிறதுன்னு நான் எப்பவுமே நினைப்பேன். இத்தனைக்கும் காரணமாயிருந்த கர்ணனுடைய வாழ்க்கை, குறிப்பாக கர்ணனுடைய அந்த இறுதி நாட்கள் எப்படி இருந்ததுன்றதை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். கர்ணனின் வாழ்க்கை தொடங்கிய அந்த கட்டெல்லாம் உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். குந்தி தேவிக்கு துர்வாச முனிவரால் உபதேசிக்கப்பட்ட ஒரு மந்திரம், மிக வலிமையான புதல்வர்களை அவளால் பெற முடியும் அப்படின்றதுக்கான ஒரு மந்திரம்.
அந்த ஒரு இளம் பெண் துள்ளி குதிக்கிற பருவத்திலே இருக்கிற ஒரு குமரி, அந்த மாதிரி ஒரு மந்திரம் கிடைச்ச உடனேயே அதை உடனடியாக பரீட்சை பண்ணி பார்க்கணும், அது பலிக்குதான்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு துடிப்பில், ஒரு கியூரியாசிட்டியில் உடனேயே அந்த மந்திரத்தை அவ சூரிய பகவானை நோக்கி அவ சொன்னதாகவும் அதனால் அவளுக்கு பிறந்த குழந்தைதான் கர்ணன் அப்படின்ற கதையெல்லாம் தெரியும். திருமணமாவதற்கு முன்னால், அதுவும் அவளுடைய திருமணத்துக்காக அப்போதான் பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த காலச்சூழலில் அவளுக்கு குழந்தை பிறந்ததுனாக்க எவ்வளவு பெரிய பழி வரும்னு நினைச்ச குந்தி தன்னுடைய ஆடை ஒன்றை மாத்திரம் ஒரு பெட்டியிலே வைத்து அந்த குழந்தையையும் வைத்து அதை ஆற்றோடு அந்த படகுல அதை விட்டுட்டான்ற கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி விடப்பட்ட அந்த குழந்தையை அதிரதன் அப்படின்ற ஒரு தேரோட்டியும் அவனுடைய மனைவியான ராதையும் சேர்ந்து வளர்க்கிறார்கள். கர்ணன் அந்த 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 குடும்பத்திலிருந்து வந்த குழந்தை இல்லைன்றதை அதை பார்க்குற போதே எல்லாருக்கும் தெரியும். அவனுடைய உயரத்தை பற்றி மகாபாரதத்துல நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. வியாசர் நிறைய எழுதுகின்றார். அர்ஜுனனை விட, கண்ணனை விட மிக மிக உயரமானவனாக கர்ணன் இருந்திருக்கின்றான். சூரியனுடைய மகன் இல்லையா, அதனால அந்த பொன் நிறம் அவனை ஒரு வசீகரிக்கின்ற ஒரு தோற்றம் கொண்டவனாகவே கர்ணன் இருந்திருக்கின்றான். கர்ணன் மகாபாரதத்துல முதன் முதல்ல காட்சிக்கு வருகின்ற இடமே அவன் அவமானப்பட்டு நின்ற ஒரு இடம்தான். பாண்டவர்கள் அஞ்சு பேரு, கௌரவர்கள் தங்களுடைய பயிற்சியெல்லாம் முடிச்ச பிறகு, துரோணாச்சாரியார்ட்ட பயிற்சியை முடிச்ச பிறகு அதை டிஸ்பிளே பண்ற மாதிரி, அதாவது ஊரில் இருக்கிறவர்கள், நாட்டில் இருக்கிறவர்கள்லாம் அதை பார்க்கணுன்றதுக்காக ஒரு பெரிய விளையாட்டு மைதானம் மாதிரி ஒன்றுத்துல எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கவுங்க அவங்க கற்றுக்கொண்ட அந்த வித்தையை வெளிப்படுத்துகிறாங்க. அதில் அர்ஜுனன் தான் வழக்கம் போல் அப்படியே ஒரு சுடர் போல மின்னுகிறான். அவனுடைய வில் வித்தையினுடைய சிறப்பை பார்த்து கூட்டம் அரண்டு போய் கிடக்கு. இப்படி கூட இருக்க முடியுமான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அர்ஜுனனை விட என்னால் மிகச் சிறப்பாக இந்த வித்தையில பல வித்தியாசமான களங்களை என்னால் காட்ட முடியும் அப்படின்ற ஒரு குரல் எழுகிறது. யாருன்னு எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. அவ்வளவு உயரமும் அப்படி பொன்னிறமும் கொண்ட ஒரு சின்ன பையன் வந்து நிற்கிறத பார்த்தோன்னா கூட்டத்துக்கு அப்படியே அவன் மேலே அன்பு வந்துடுது. யார் இவன், அர்ஜுனனையே எதிர்த்து கூட ஒத்தனால நிற்க முடியும்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுகின்ற தருணத்தில் கர்ணன் தன்னுடைய அம்பு வித்தையை காட்ட ஆரம்பிக்கிறான். துரியோதனனுடைய மனம் எப்போதுமே பொறாமையிலே கொந்தளித்து கொண்டிருக்கிற மனம். அர்ஜுனனுடைய அந்த வெற்றியை பார்த்து அப்படியே சூம்பி போயிருந்த அவனுடைய மனம் அவனை விட ரொம்ப சிறப்பாக ஒருத்தன் இருக்கானேன்ற அந்த ஒரு பரவசத்துல உடனே இவன் என் நண்பன் என்று துரியோதனன் அறிவிக்கின்றான். இப்படி என்னுடைய அங்க தேசத்தையே அவனுக்கு நான் கொடுக்குறேன், அவனே ஒரு அரசன்னு துரியோதனனுடைய அறிவிப்புக்கு பிறகு கர்ணன் பெற்ற மகிழ்ச்சியை, அந்த சிறப்பை பார்த்து மகிழ்ந்து போய் ஒரு தேர்ப்பாகன் வந்து நிற்கின்றான். அவனுடைய அப்பாவான அவனை வளர்த்த தந்தையான அதிரதன். அந்த நேரத்துல கர்ணன் நினைச்சிருந்தா தன்னுடைய தகப்பன் யாருன்னே தெரியாத மாதிரி நடிச்சிருக்க முடியும். ஏன்னா ஒரு தேசம் அப்ப கையில கிடைக்கிறது, மன்னனா ஆயிட்டான் அவன், சத்திரியன் எல்லாரும் நம்ப போகிற ஒரு தருணத்தில் தன்னுடைய தகப்பன் வந்து நிற்கிற போது இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நாடகம்லாம் ஆட ஆடலை கர்ணன். அவன் அப்படிப்பட்டவனே இல்லை. தந்தையினுடைய கால்களிலே விழுந்து படுகின்றான். இதுதான் என் தந்தை என்று உரக்கச் சொல்லுகின்றான். நீ தேரோட்டியினுடைய மகனா அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து அவன் பிறப்பு என்ன, அவன் குலம் என்ன என்று புரிந்து கொண்ட எல்லாரும், இந்த குலத்திலே வந்த நீயா சத்திரியனான அர்ஜுனனை எதிர்த்து போரிட முடியும் அப்படின்ற அந்த மறுப்புரையை எல்லாரும் பீஷ்மர்லேருந்து துரோணர்லேருந்து எல்லாரும் பதிவு செய்கிறார்கள். கையில ஆயுதம் இருக்கு, அந்த வித்தையிலே கரை கண்ட திறமை இருக்கிறது, ஆனால் காட்டுவதற்கு அவன் வளர்ந்த குலம் தடையாக இருக்கிறது என்று அத்தனை பேரின் முன்னால் அவமானப்பட்டு கர்ணன் நின்றதுதான் அவனுடைய அவமானத்தினுடைய முதல் பக்கம். அதையே ரெண்டாவதா நம்ம பார்ப்பது திரௌபதியினுடைய சுயம்வரத்துக்கு அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். கர்ணனும் வந்திருக்கிறான். அந்த இடத்துல கர்ணன் வெல்லுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் அவனுக்கு இருக்கிறது. அந்த சுற்றி வருகிற மீன்களை அந்த மீனை பார்க்காம அதனுடைய பிம்பம் தெரிகிற, கீழே தண்ணியில பிம்பம் தெரிகிறது, அந்த பிம்பத்தை பார்த்து அந்த மீன்கள் ஐந்து மீன்களை அடிக்கணும். இதுதான் அந்த போட்டி. அதை அடிக்க போகிற நேரத்துல ஒவ்வொரு அரசகுமாரனா வந்து தோற்று தோற்று திரும்புகின்றான். கர்ணன் வந்தபோது ஒரு சிறு அசைவாலே திரௌபதி இவன் வேண்டான்னு சொல்லுகிற அந்த உணர்வு வந்து கர்ணனுக்கு வந்தது. அந்த சபையில இருந்த அத்தனை பேரும் உன்னுடைய குலம் என்ன, இந்த மாதிரி சுயம்வரத்துக்கு வருவதற்கு என்று சில குல தகுதிகள் உண்டு, அது உனக்கு இருக்கான்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது இரண்டாவது முறையாக அவமானப்பட்டு கர்ணன் திரும்பி போனான். இப்படி தொடர்கதையான அவமானங்கள். இந்த அவமானங்களிலேயே மிக மிக உச்சபட்சமான அவமானம் என்னவென்றால், கடைசியில போர் வந்து விட்டது. துரியோதனன் போருக்கு தைரியமா போய் நின்றதற்கு காரணமே என் பக்கத்துல துரோணர் இருக்காரு, பீஷ்மர் இருக்காரு என்பதை விட என் பக்கத்துல என் நண்பனான கர்ணன் இருக்கான்றது தான் அவனோட அத்தனை தைரியத்துக்கும் காரணமா இருந்தது. போர்ப்படை தலைவராக பீஷ்மர் அறிவிக்கப்பட்ட அந்த நாள் கர்ணனுடைய வாழ்க்கையிலே துயரங்களினுடைய மிக மிக அவலமான ஒரு நாள் அந்த நாள் தான். ஏன்னா கர்ணன் மாபெரும் வீரன் தான். அதுல வந்து போர் வீரர்களை அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இவங்க தான் படைத்தளபதி, இவங்க ரெண்டாம் நிலை தளபதி அப்படிலாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுல முதல் நிலையில் இருக்கிற வீரர்களை மகாரதர்கள் என்று சொல்லுவார்கள். மகாரதர்கள்னா அவர்களுக்கு என்று ஒரு தனி அந்த ஆர்மியோட செக்மெண்ட்டே இருக்கும், பெரும் பிரிவு அவர்களுக்கு பின்னாடி நின்றிருக்கும். தேரில் ஏறி போர் புரிகிற உரிமை அவர்களுக்குத்தான் உண்டு. கர்ணன் மகாரதனாக அறிவிக்கப்படுவதற்கான எல்லா தகுதிகளும் கொண்டவன்.
யாருக்குமே அதை பத்தி சந்தேகமே இல்லை. இவன் இல்லைன்னா யாரு என்றுதான் நினைத்திருந்த போது மகாரதர்களை ஒவ்வொருவராக அறிவித்து கொண்டே வந்தார் பீஷ்மர். துரோணர், கிருபர் என்று எல்லா மகாரதர்களையும் அறிவித்த பிறகு கர்ணனுடைய பேர் அங்கே உச்சரிக்கப்படவே இல்லை. மகாரதருக்கு அடுத்த நிலையிலே இருக்கிற வீரர்களை சொல்லி, மூன்றாவது நிலையில இருக்கிற வீரர்களை சொல்லி, நான்காவது நிலையில இருக்கிற வீரர்களோடு வீரர்களாக கர்ணனுடைய பெயர் சொல்லப்பட்டது. கர்ணன் அடைந்த அவமானங்களினுடைய உச்சமே அதுதான். பொங்கி எழுந்த கர்ணனை துரியோதனன், நண்பா எனக்காக நீ விட்டு கொடுன்னு சொன்னான். கர்ணன் அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கான்? நண்பனுக்காக விட்டு கொடுப்பதை தவிர வாழ்க்கையில் அவன் வேற எதையுமே செஞ்சதில்லை. துரியோதனா, உனக்காக நான் பொறுத்து பொறுத்து போனேன், ஆனா இந்த அவமானத்தை என்னால் தாங்க முடியாது. நான்காம் நிலையிலே நின்று, தரையிலே நின்று போராடுகிற வீரர்கள் தான் நான்காம் நிலை வீரர்கள். அப்படிப்பட்ட வீரனா நான், எனக்கு தேர் கிடையாதா? என்னுடைய வீரத்துக்கு இதுதான் பரிசா என்று கர்ணன் கேட்கிற போது, நண்பா எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கோன்னு துரியோதனன் சொன்னதுனாலே கர்ணன் ஒன்று மட்டும் சொன்னான், துரியோதனா எந்த அவமானத்தையும் நான் பொறுப்பேன், என்னுடைய வீரத்துக்கு நேர்ந்த அவமானத்தை பொறுக்க மாட்டேன். அதனால இதை யார் சொன்னாரோ அந்த பீஷ்மர் களத்திலே இருக்கிற வரை நான் போர்க்களத்துக்கு வரமாட்டேன் என்று கர்ணன் சொல்லிவிட்டார். பதினெட்டு நாள் போர் நடந்ததில்ல, அதுல பத்தாவது நாள் போர் வரை கர்ணன் போர்க்களத்துக்கு வரவே இல்லை. பத்தாவது நாள் போரிலே தான் பீஷ்மர் அர்ஜுனனுடைய அம்புகளால் வீழ்த்தப்படுகிறார். அந்த அம்புகளையே ஒரு படுக்கை மாதிரி வச்சு அவர் போர்க்களத்திலிருந்து விடை பெற்று போன பிறகு பதினோராவது நாள் போரில் அந்த போர்ப்படை தளபதியாக துரோணர் வந்து அறிவிக்கப்படுகிறார். அன்னைக்கு தான் கர்ணன் களத்துக்கு வந்தான். ஆனா இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, கர்ணன் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அவன் களத்துக்கு போக போறான், அவன் அன்னைக்கு தான் வரப்போறான்றது வேற யாருக்கு தெரியுமோ இல்லையோ, கண்ணனுக்கு கட்டாயமாக தெரியும். என்றைக்கு பீஷ்மர் கீழே விழுந்தாரோ அடுத்த நாள் கர்ணன் வந்துருவான்னு தெரிந்து கொண்டு அன்றைக்குத்தான் கர்ணனை சந்திக்க குந்தியை அனுப்புகின்றான் கண்ணன். குந்திக்கு கர்ணன் தன்னுடைய மகன் என்பது முன்னாடியே தெரியும். பல அவைகளில் கர்ணனை பார்த்து அவன் மயக்கம் போட்டு விழுந்ததா கூட கதையினுடைய ஓட்டத்திலே வருகிறது. இவன் தான் என் மகன்னு தெரிந்தும் ஒரு முறை கூட அதை வெளியில சொல்லவே இல்லை குந்தி. ஆனா சொல்ல வேண்டிய தருணம் வந்தபோது கண்ணன் தயார்படுத்தி அனுப்பி வைக்கிறான் குந்தி. கர்ணனை சந்தித்து நான் தான் உன்னுடைய தாய் என்று குந்தி சொல்லுகின்றாள். சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று சொன்ன, பாண்டவர்கள் அஞ்சு பேர் இல்லைப்பா ஆறு பேர், நீ தான் அவர்களுக்கான முதல் பாண்டவன். அதனால இந்த பக்கம் நீ வந்துட்டேன்னா சண்டையில நீங்க ஜெயிச்சுட்டு உனக்கு தான் அரசர் பதவியை யுதிஷ்டிரன் விட்டு கொடுத்துருவான். நீ அண்ணன்னு தெரிஞ்ச பிறகு தான் அரசனாகணும் நான் விரும்ப மாட்டான் என்று சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய ஆஃபர் இல்லை இது.
கர்ணனுக்கு இதுவரை வாழ்க்கையில எதுவுமே கிடைச்சதில்ல. அவன் அங்கதேச மன்னனாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் துரியோதனனுக்கு கீழே இருந்த ஒரே காரணத்துக்காக தான் எல்லாரும் அவனை சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எந்த அவையிலும் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படாது. பெரிய பெரிய அவைகள் இருக்கிற போது கர்ணனுக்கு பின்னாடி தான் இருக்கைகள் கொடுக்கப்படும். இப்போ என்ன காரணம்? அவன் ஒரு தேரோட்டியினுடைய மகன் என்பதுதான் காரணம். இன்றைக்கு குந்தியினுடைய மகன் அவன் சூரியனுக்கு பிறந்தவன் என்று அவனுக்கு இதுவரை இல்லாத அடையாளம் கிடைக்கிறது, அரச பதவி கிடைக்கிறது, அம்மா கிடைக்கிறாங்க. எல்லாத்தையும் விட அம்மா கிடைக்கிறா. இவ்வளவு பலசாலிகளான ஐந்து தம்பிகள் கிடைக்கிறார்கள். இப்படி ஒரு சூழல்ல வந்த ஆஃபரை ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல், என்னுடைய நண்பன் அவன் போட்ட சோற்றினாலே வளர்ந்த உடல் இது, அவன் எனக்கு கொடுத்த கௌரவத்தினால வந்த வாழ்க்கை இது, அவன் இந்த நேரத்துல கைவிட முடியாதுமான்னு சொல்லி மறுத்து விடுகிற பெருந்தன்மை தான் கர்ணன் என்ற வடிவத்திலே முன்னால் நின்றது. ஆனா அவன் மறுத்துடுவான்னு குந்திக்கு தெரியுமோ இல்லையோ, கண்ணனுக்கு தெரியும். அதனால்தான் குந்திட்டு பாடம் சொல்லி கொடுத்து அனுப்பினான் கண்ணன். அவன் ஒருவேளை மறுத்துட்டா ரெண்டு வரம் கேளு நீ குந்தின்னு சொல்லி. குந்தி நான் அவனுடைய அம்மான்ற முறையில ரெண்டு வரம் கேட்கிறேன்றா. இந்த நிலையில எந்த மகன் இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பான்? ஆமா, என்னை பெத்து உடனே ஆத்துல தள்ளிவிட்ட நீ நீ ஒண்ணு கேட்ப, நான் அதை கொடுக்கணுமா என்று சொல்லுவது தானே மனிதர்களினுடைய இயற்கை. ஆனால் பெருந்தன்மையே வடிவான கர்ணன் அப்படி சொல்லவில்லை. அம்மாவை கேட்ட ரெண்டு வரத்தையும் அவன் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டான். ஒரு வரம், அர்ஜுனனை தவிர வேறு எந்த பாண்டவனையும் நீ போரிலே கொல்லக்கூடாதுன்னு ஒரு வரம். ரெண்டாவது, அர்ஜுனனுக்கு எதிராக நீ நாகாஸ்திரம், அதுதான் இருக்கிறதுல ரொம்ப பவர்ஃபுல்லானது கர்ணனிடம் இருப்பது. நாகாஸ்திரத்தை நீ பிரயோகம் செய்கிற போது அது ஒரு முறைக்கு மேலே அதை ரெண்டாவது தடவை நீ போடக்கூடாதுன்னு ரெண்டு வரத்தை குந்தி தன்னுடைய மகனிடமிருந்து கேட்டு வாங்கி கொள்ளுகின்றாள். இந்த ரெண்டு வரத்தை அம்மாவுக்கு கொடுத்துட்டு தான் பதினோராவது நாள் போர்க்களத்துக்கு கர்ணன் வருகின்றார். அப்படி வந்த பிறகு கண்ணன் திட்டமிட்டப்பட முதல் நாள் பதினோராவது நாள் போர்ல கர்ணன் செய்த போருக்கு ஈடு இணையே இல்லை என்று வியாசர் சொல்லுகின்றார். அன்னைக்கு அந் அன்னைக்கு பாண்டவர்களினுடைய பக்கம் அப்படிப்பட்ட ஒரு சேதம், பயங்கரமான ஒரு சேதம். அது நடந்து முடிந்த பிறகு இவங்க எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்றாங்க. செலிப்ரேட் பண்ற இடத்துல கொஞ்சம் கூட மகிழ்ச்சி இல்லாமல் இருந்த ஒரே ஆளு கர்ணன் தான். என்ன காரணம்ன்றதை ரொம்ப அழகா வியாசரும் சொல்லுகிறார். அதை வில்லி புத்தூராரும் வில்லி பாரதத்துல எழுதுறாரு. என்ன காரணமா தெரியுமா? அர்ஜுனனை அன்னைக்கு அர்ஜுனனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கான் கர்ணன். அர்ஜுனன் அன்னைக்கு இறக்கல, ஆனா அந்த போரில் அர்ஜுனனுக்கு பெரும் சேதம். இதை ரொம்ப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண வேண்டிய தருணம். ஏன்னா அதுக்காக தான் கர்ணன் இவ்வளவு நாளுமே வாழ்ந்திருக்கான். ஆனா அப்படி செலிப்ரேட் பண்ண வேண்டிய தருணத்துல வாய்மூடி மௌனமாக கர்ணன் இருந்தான். ஏனென்றால் அர்ஜுனனை நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னா துரோணர் என்னுடைய மனசுல தேவையில்லாத கவலை வரும். என்னதான் இருந்தாலும் துரோணருக்கு பிடித்த மாணவன், அவனை நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னா துரோணர் என்னுடைய மனம் சுருங்கும். அவருடைய மனம் சுருங்கினால் அடுத்த நாள் போர்ல அவர் ஈடுபட முடியாது, அது தன்னுடைய நண்பனுக்கு பிரச்சனை ஆகும்ன்ற காரணத்தினால தன்னுடைய வெற்றியை கூட கொண்டாடாமல் அனைத்தையும் துறந்துவிட்ட ஒரு மாவீரனாக கர்ணன் நின்றான். அந்த கடைசி நாள் கர்ணனுடைய மரணம் நிகழ்ந்த அன்று என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். நாகாஸ்திரத்தை ஒரு முறை அவன் எய்திய போது கர்ணன் அந்த தேரை அப்படியே பூமிக்குள்ள புதைச்சிட்டாரு. அதனால தலையோடு தலை போயிருக்க வேண்டியது தலைப்பாகை மாத்திரம்தான் அர்ஜுனனுக்கு போனது. அப்போ கர்ணனுடைய தேரை ஓட்டி கொண்ட ஓட்டி கொண்டு வந்த சல்லியன், தேர் ஓட்டுறவங்க ரொம்ப முக்கியம் பாருங்க ஒரு போர்ல. அதனால்தான் அர்ஜுனனுடைய தேரை கண்ணன் ஓட்டி வந்தான். கர்ணனுடைய தேரை ஓட்டிய சல்லியன் சொல்றான், ரெண்டாவது தடவை நாகாஸ்திரத்தை எடுத்து போடு, ஒரு நிமிஷம் கூட கேப் விடாத, அடுத்த தடவை அடிச்சா அவன் விழுந்துருவான்னு. அது கையில கூட எடுத்துட்டான் கர்ணன். ஆனா தாய்க்கு அவன் செய்து கொடுத்த சத்தியம் ஞாபகத்துக்கு வரவே ரெண்டாவது தடவை நாகாஸ்திரத்தை போடலை. அப்போ அவனுடைய கர்ணனுடைய தேர் ஆஹ் மண்ணுல புதைஞ்சு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த தேரை எடுத்து வெளியே எடுக்க வேண்டியது சல்லியனுடைய கடமை. ஏன்னா அவன் தான் தேர்ப்பாகன். ஆனா என்னைக்கு நான் சொன்னதை நீ கேட்கலையோ உனக்கு நான் தேர் ஓட்ட மாட்டேன்னு சொல்லி அப்படியே பாதியில கர்ணனை கைவிட்டு விட்டு சல்லியன் போய்விட்டான். இப்ப கர்ணனே இறங்கி அந்த தேரின் சக்கரத்தை வெளியே எடுக்க முயற்சி செய்தான். அந்த நேரத்துல கண்ணன் அர்ஜுனனிடம், இப்ப அம்பு போட்டாதான் அவன் சாவான், இல்லாட்டா அவன் சாகவே மாட்டான்னு சொல்றான். அர்ஜுனனுடைய கை தடுமாறியது. ஏன்னா தேர் சக்கரத்தை எடுத்துட்டு இருக்கிறவன் மேல அம்பு போடலாமா, இது நீதியா, இது தர்மமான அர்ஜுனன் யோசிச்சான். அர்ஜுனனை கர்ணன் கண்ணன் யோசிக்கவே விடலை. இதுதான் தருணம், அம்பு போடுன்னு சொன்ன உடனே அம்புகளால் அப்படியே வர்ஷிச்சிட்டான் கர்ணன். அப்படியே அம்புகளினால தாக்கப்பட்டு நெஞ்சு முழுவதும் அம்புகளோடு, இது நியாயமா, இதுதான் போர் செய்கிற முறையான்னு கேட்டான். கண்ணன் சொன்னா, அப்படியா, நியாயத்தை பத்தி கூட நீ பேச முடியுமா? பாஞ்சாலியனுடைய சேலை களையப்பட்ட அவையில நீ வாய் மூடி இருந்தியே, அது நியாயமா, அது தர்மமா என்று கேட்டான். ஆஹ் பதிமூணு வருஷம் வெளியில இருந்துட்டு திரும்பி வந்து என் நாட்டை திருப்பி கொடுன்னு தர்மன் கேட்டப்போ முடியாதுன்னு துரியோதனன் சொன்னானே, அப்ப நீ பேசினியா, அது நியாயமா, அது தர்மமா? எல்லாருமா சேர்ந்து குழந்தை அபிமன்யுவை கொன்னீங்களே, அது நியாயமா? உனக்கு நியாயத்தை பத்தியும் தர்மத்தை பத்தியும் பேசுறதுக்கு என்ன வாய் இருக்கிறது கர்ணான்னு கிருஷ்ணன் கேட்டபோது கர்ணன் பதில் சொல்லவில்லை. கர்ணனுடைய தலை தொங்கி போச்சு. மார்பில் இருக்கிற அம்புகளிலிருந்து ரத்தம் அப்படியே அவனுடைய உடல் முழுவதையும் நனைத்து விட்டது. இனிமே போரிடுவதற்கு அவனிடம் எதுவும் இல்லை. அவனுடைய உயிர் உடலுக்கு <clears throat> உள்ளே இருக்கிறதா வெளியே இருக்கிறதான்னு கர்ணனுக்கு தெரியல. ஆனா என்ன ஆச்சரியம் பாருங்க, அவன் உயிர் போகல.
உயிரோட தான் இருக்கான். அர்ஜுனனால நம்பவே முடியல. நான் ஒரு அம்பு போட்டாலே உயிர் போயிடும் கண்ணா, நான் இவன் மேல ஆயிரம் அம்பு போட்டிருக்கேன், உயிர் இன்னும் போலியே, என்ன காரணம் என்று அர்ஜுனன் கேட்டான். கண்ணன் சொன்னான், அவன் செய்த தர்மம் அவனுடைய உயிரை காத்து நிற்கிறது அர்ஜுனா. இந்த உலகத்திலே பிறந்த எந்த மனிதனும் இதுவரை செய்ய முடியாத தர்மத்தை இவன் ஒருவனே செய்திருக்கிறான். அதனால தர்ம தேவதை அவனுடைய உயிரை காத்து நிற்கிறாள். நீ எவ்வளவு அம்பு போட்டாலும் அவனால செயலற்று போக முடியுமே தவிர அவனுடைய உயிர் போகாதுன்னா. அர்ஜுனன் சொன்னா, கண்ணனா இப்ப என்ன செய்வேன், அவன் உயிரோட இருக்கிற வரை எங்களுக்கு வெற்றி கிடையாது, நான் என்ன செய்வேன் என்று சொன்ன உடனேயே கண்ணன் ஒரு வயது முதிர்ந்த வேடம் தாங்கி, ஒரு கிழவரினுடைய வேடம் தாங்கி கர்ணன் கிட்ட வந்தான். உயிர் உள்ள இருக்கா வெளியில இருக்கான்னு தெரியாத அந்த கர்ணனிடம் கிருஷ்ணன் போய் நின்று, ஐயோ நான் கெட்டேனே, அங்கதேச மன்னனான கர்ணனிடம் யாசகம் கேட்க வந்தால் என்னுடைய வறுமையெல்லாம் போயிடும்னு நினைச்சு கஷ்டப்பட்டு அவனை தேடி வந்தேனே, ஆனா அவன் தலையை கூட தூக்காம இந்த நிலையில இருக்கானே, நான் இந்த நேரத்துல வந்துட்டேனே, சரி நான் திரும்பி போறேன்னு அந்த கிழவரின் குரலில் கண்ணன் சொன்ன போது கர்ணன் உயிர் சக்தியையெல்லாம் திரட்டி, முதியவரே, இறக்கப் போகிற நேரத்தில் நீங்கள் வந்து கேட்டு கர்ணன் கொடுக்காதொழிந்தான் என்ற பெயர் எனக்கு வரக்கூடாது வரக்கூடாது. தயவு செய்து என்னிடம் இருக்கிற ஏதாவது ஒன்றை கேளுங்கள். நான் மன்னனாக இருந்த போது வந்து கேட்டிருந்தா நான் என்னென்னவோ கொடுத்திருப்பேன். இந்த நேரத்துல என் கையில அம்பும் வில்லும் கூட இல்லை, என்கிட்ட இருக்கிற எதையாவது கேட்டு வாங்கிட்டு போங்க. இறக்கும் நேரத்திலும் கர்ணன் தர்மத்தை கைவிடவில்லை என்ற பேரோடு நான் இறக்க வேண்டும் என்று கர்ணன் கேட்க, முதியவராய் வந்த கண்ணன் என்ன கேட்டான் தெரியுமா? கர்ணா, இதுவரை நீ செய்த தர்மம், இதற்கு பிறகு நீ செய்ய போகிற தர்மம் என்ற அத்தனை தர்மத்தினுடைய பலனையும் எனக்கு நீர் வார்த்து நீ கொடையாக குடு என்று கண்ணன் கேட்டான். கர்ணன் சுத்துமுத்தும் திரும்பி பார்க்க கூட அவனோட உடம்புல சக்தி இல்லை. ஆனா அங்க நீர் இல்லை, தண்ணி இல்லை. தண்ணி இருந்தா அவனே குடிச்சிருப்பானே, நீரே இல்லையே, தாரை வார்த்து கொடுத்து தான் வந்து கொடை கொடுக்கணும் அந்த காலத்துல இருந்த வழிமுறைப்படி. என்ன செய்வது என்று யோசித்து நெஞ்சிலே தை தைத்திருந்த அம்பை பிடுங்கி நான் கர்ணன். அப்படியே அந்த குருதி கொப்பளித்தது. அந்த குருதியையே தண்ணீர் மாதிரி, இதுவரை நான் செய்த தருமம், இதற்கு மேல் செய்கிற தருமம் எல்லாவற்றினுடைய பலனையும் உங்களுக்கு கொடுத்தேன் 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 என்று சத்தியம் செய்து அந்த தர்மத்தின் பலனையும் கர்ணன் கொடுத்தான். இப்போது கிருஷ்ணரின் கண்களிலே கண்ணீர் வழிந்தது என்று வில்லிபுத்தூரார் எழுதுகின்றார். எதற்கும் கலங்காதவன், இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவன், என்ன நடக்கப் போகிறது என்ற எல்லா விவரமும் தெரிந்தவன், அவனே கர்ணனின் இறக்கும் நேரத்திலே கூட வற்றாத அந்த கொடை உள்ளத்தை பார்த்து கலங்கி போய் கண்களிலே நீர் விட்டு கதறினான். அவனுடைய கண்ணீரால் கர்ணனின் உடலை கண்ணன் அபிஷேகம் செய்தான் என்று வில்லிபுத்தூரார் எழுதுகிறார். கண்ணனுக்கு நடக்காத அபிஷேகமா? எத்தனை பால் அபிஷேகம், எத்தனை தயிர் அபிஷேகம், பிரபஞ்சம் முழுவதும் உலகம் முழுவதும் கண்ணனுக்கு அபிஷேகம் செய்யும் அந்த கண்ணனே தன் கண்ணீரால் கர்ணனுக்கு அபிஷேகம் செய்தான் என்று வெள்ளி எழுதுகிறார் என்றால் கர்ணனின் கொடை உள்ளம் அதற்கு காரணம்.
இப்போ கண்ணன் சொன்னானா, கர்ணா நான் உனக்கு ஏதாவது ஒரு வரம் தரேன்னு. இந்த இடத்துலையும் வில்லி ரொம்ப அழகா ஒன்று எழுதுறாரு. கவிதையினுடைய அழகுன்னா அதுதான் அழகு. கண்ணன் கொடுக்கறதுக்கே வரல, வாங்கறதுக்கு தான் வந்திருக்கான். வாங்க வந்த கண்ணன் கர்ணனிடம் திடீர்னு இப்போ சொல்றான், உனக்கு நான் ஏதாவது கொடுக்குறேன்னு. வில்லிபுத்தூரார் இதை எப்படி எழுதுறாருன்னா, திடீர்னு மனசு எப்படி மாறிச்சு, வாங்க வந்தவன் ஏன் கொடுத்தான்னு. அதற்கு என்ன காரணம்னு வில்லி எழுதுறாரு தெரியுமா? கர்ணனுடைய ரத்தம் இப்போது கண்ணனின் கையில் பட்டு விட்டதாம். அந்த ரத்தமே மற்றவர்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லுகிற ரத்தம், அந்த ரத்தத்தினுடைய ஸ்பரிசம் கண்ணனின் கையில் கிடைத்த உடனே அவனுக்கும் கொடுக்கணுன்ற மனசு வந்து விட்டது என்று வில்லிபுத்தூரார் எழுதுகிறார். இப்போ நான் உனக்கு ஏதாவது கொடுக்குறேன் கர்ணா, உனக்கு என்ன வேணும், என்ன வேணும்னாலும் கேளுன்றார். ஒன்னே ஒன்று தான் வேணும், எனக்கு இனிமேல் பிறப்பிருந்தால் எந்த பிறப்பிலும் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிற இதயம் எனக்கு வேண்டும் என்று கர்ணன் கேட்டான். வந்தவன் பரந்தாமன்னு தெரிந்தும் எனக்கு முக்தி வேணும், எனக்கு மோட்சம் வேணும், எனக்கு அது வேணும், எதையும் கேட்காம இனிமேல் பிறந்தாலும் கொடுக்கின்ற மனம் எனக்கு வேண்டும் என்று கர்ணன் கேட்டதை பார்த்து கண்ணன் தன்னுடைய விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு தரிசனமாக கொடுத்து, நீ இனிமேல் பிறந்தாலும் எப்போதும் நீ கொடுத்து கொண்டே இருப்பாய் என்ற வரத்தை கொடுத்துவிட்டு கண்ணன் திரும்பி போனான். திரும்பி போய் அர்ஜுனன்ட்ட சொன்னான், இப்ப போடு அம்ப, அவன் போயிடுவான்னு சொன்னான். அடுத்து போடப்பட்டது ஒரு அம்பு தான். ஆனால் தர்மத்தின் பலன் எல்லாம் ஏற்கனவே தானமாக கொடுக்கப்பட்டு விட்டதால் கர்ணன் கர்ணன் அந்த அந்த மண்ணிலே விழுந்து இறந்தான். அர்ஜுனன் சொன்னா, நான் கர்ணனையே ஜெயிச்சிட்டேன் கண்ணா, இன்னுமே என்ன இருக்கு, என்னை விட பெரிய வீரன் இந்த உலகத்துல எப்படி இருக்க முடியும், கர்ணனை நான் ஜெயித்தேன். கிருஷ்ணரனுடைய முகத்திலே புன்னகை இல்லை, சந்தோஷம் இல்லை. அர்ஜுனனை பார்த்து வாயை மூடு என்று கண் என்று கண்ணன் சொல்லுகின்றார். நீயா கொன்ன? ஏற்கனவே ஆறு பேர் கொன்னு இறந்திருந்த செத்த பாம்பின் மீது அம்பை போட்டுவிட்டு நான் தான் கொன்றேன்னு நீ சொன்ன. ஆறு பேர் எப்படி கொன்றார்கள்? ஆமா, பிறப்பிலேயே அவனுக்கு இருந்த அந்த கவச குண்டலங்களை தானமாக வாங்கி கொண்டு இந்திரன் போனான். அதுதான் முதல் கொலை. ரெண்டாவது, கர்ணனுடைய தேரிலே தன்னுடைய கன்றுக்குட்டியை மாட்டி இறந்து போய்விட்டது. அதனால ஒருத்தர் வந்து சாபம் கொடுத்துட்டார் கர்ணனுக்கு, முக்கியமான நேரத்துல உன்னுடைய தேர் வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சிருன்னு சாபம் கொடுத்தார். அந்த சாபம் இரண்டாவதாக அவனை கொன்றது. மூன்றாவதாக பரசுராமரிடம் அவன் பிரம்மாஸ்திரத்தை கற்றுக்கொண்டான். ஆனால் பரசுராமர் அவனுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டார். ஏன்னா அவன் ஒரு பொய் சொல்லிட்டான் பரசுராமர்கிட்ட. அவன் பொய் சொன்னான்னு தெரிஞ்ச உடனே பரசுராமர் முக்கியமான நேரத்துல பிரம்மாஸ்திரத்தை நீ மறந்து போயிருவன்னு சாபம் கொடுத்தார். அந்த சாபம் தான் மூன்றாவதாக கர்ணனை கொன்றது. நான்காவதாக உன்னுடைய தாய் குந்தி போய் ரெண்டு வரங்களை வாங்கினாலே அப்போவே அவன் நாலாவதா செத்து போயிட்டான். அஞ்சாவதா சல்லியன் பாதியில தேர விட்டுட்டு போனானே, அப்போவே அவன் அஞ்சாவதா இறந்து போயிட்டான். ஆறாவதா அவனை காப்பாற்றிய தர்மத்தின் பலனையும் நான் போய் கேட்டு வாங்கினேனே, அப்போ ஆறாவதா நானும் அவனை கொன்னுட்டேன். ஆறு பேர்கள் ஏற்கனவே கொன்ற ஒருவன் மீது ஒரு அம்பை போட்டுவிட்டு நான் தான் கர்ணனை கொன்றேன்னு சொல்றிய அர்ஜுனா, உன்னால் கர்ணனை கொல்ல முடியுமா என்று கண்ணன் கேட்டான். அத்தனை பெரிய வீரன் தன்னுடைய கொடையால் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நிமிடத்திலே கூட இன்னொருவருக்கு அவர் கேட்டதை கொடுத்து உயர்ந்து நின்ற மாவீரன் கர்ணன். அந்த படத்திலிருந்து ஒரு பாட்டு வர்ற போது, அதை கேட்கிற போது நம்முடைய கண்கள் எப்படி கலங்காமல் இருக்க முடியும்? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.